அல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் அம்மா பஅத். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை, நவீன ஹதீஸ் மறுப்பாளர்கள் வந்து தங்களுடைய ஹதீஸை மறுப்பதற்கு சாதகமாக இமாம் பெருமக்கள் மீது அவதூறுகளை பேசக்கூடிய, இருட்டடிப்பு செய்யக்கூடிய காட்சியை பார்க்குறோம். சென்ற நம்ம தொடரில் பேசியிருந்தோம். அதாவது சூனியம் சம்பந்தமான ஹதீஸை ஏற்றுக்கொண்ட அறிஞர்கள் வந்து அதற்கான அடையாளங்களை சொல்லும் பொழுது, அதை வித்தியாசப்படுத்தி சொல்லும் பொழுது, அதையெல்லாம் வந்து முரண்பாடாக சித்தரித்து அதை கேலி கிண்டல் செய்யக்கூடிய காட்சியை பார்த்தோம். அவங்க சொல்லக்கூடியது வேற ஒன்றாக இருக்கும், இவங்க ஒன்று தவறாக சித்தரித்து பேசக்கூடிய காட்சியை பார்த்தோம். அதில் மௌலவி அப்பாஸ் அலி அவங்க வந்து அவங்க சொல்லக்கூடியது சூனியக்காரன் நம்பி மன்றாடி போகக்கூடியதை சொல்கிறாங்க, அது இஸ்லாத்தை விட்டு வெளியேற்றுன்னு சொல்கிறாங்க. ஆனால் ஏனைய மக்கள் சொல்லும்போது என்ன சொல்கிறாங்க, அது வந்து ஓதி பார்ப்பதற்கு முறையாக அவங்கள்ட்ட போய் அணுகிறது அதை சொல்கிறாங்க. அதுவும் இது என்ன பண்ணாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ஓதி பார்க்க போகலாங்கிறாங்க. ஆனால் இவங்க வந்து அப்பாஸ் அலி மௌலவி வந்து யார்ட்டையாவது போய் மன்றாடி நம்ம வந்து சரி செய்யுமாறு கேட்டோம்னா இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க என்று சொல்கிறாங்கன்னு சொல்லி ரெண்டையும் வந்து தவறாக சித்தரித்து அவதூறு பேசிய காட்சியை பார்த்தோம். அதே போல தான் என்ன பண்ணுறாங்க இவங்க, குர்ஆனில் கை வச்சாங்க. இவங்க வந்து அறிஞர் பெருமக்கள் விஷயத்தில் பேசுவது ஆச்சரியமான ஒன்றல்ல. குர்ஆன்ல என்ன பண்ணுறாங்க, வசனத்திற்கு தவறாக அர்த்தம் வச்சாங்க, முன்னுக்கு பின் முரணாக என்ன பண்ணாங்க, குர்ஆனுக்கு விளக்கம் கொடுத்தாங்கன்னு பார்க்குறோம். அதே போல் ஹதீஸை என்ன பண்ணாங்க, சாதகமாக இருந்தால் அதை முன்னுக்கு பின் முரணாக விளக்கம் கொடுப்பாங்க, பாதகமாக இருந்தால் என்ன செய்வாங்க, அந்த ஹதீஸை ஃபுல்லாக மறுத்துருவாங்க. இப்போ இப்படிப்பட்ட இந்த சிந்தனை உடையவர்கள் என்ன பண்ணுறாங்க, இமாம்கள் பேரால் பல வகையான அவதூறுகளை இருட்டடிப்புகளை செய்யக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதில் ஒன்று பார்த்தீங்கன்னு சொன்னால், சமீபமாக ஒரு வீடியோ நம்ம பார்த்தோம். அதில் வந்து கோவை ரஹமத்துல்லான்னு சொல்லக்கூடிய டிஎன்ஜேவுடைய பேச்சாளர் அவர் என்ன பண்ணுறாரு, அவருக்கு எழுதி கொடுத்தப்பட்ட அந்த வாசகத்தை வைத்து என்ன பண்ணுறாரு, படித்து மக்களுக்கு சொல்கிறார். சூனி ஹதீஸை வந்து நாங்கள் மட்டும் மறுக்கலை, முன் சென்ற அறிஞர்கள்லாம் மறுத்திருக்கிறாங்க என்று பட்டியல் போடுறார். இமாம்கள் எல்லாம் மறுத்ததை போல என்ன பண்ணுறாரு, பட்டியல் போடக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அதில் அவர் பேசக்கூடிய வாசகத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அதை கேட்கக்கூடிய மக்களுக்கு அப்போ இமாம்கள்லாம் ஹதீஸை சூனிய ஹதீஸை மறுத்திருக்கிறாங்க போல, இப்போ இவங்க மட்டும் மறுக்கலை, முன் சென்ற இமாம்கள் ஹதீஸை மறுத்திருக்கிறாங்க என்று நம்பக்கூடிய அளவுக்கு பொதுமக்களுக்கு வந்து அந்த பேசக்கூடிய தோரணை பார்க்கும் பொழுது அப்படியே அந்த சூனிய ஹதீஸை இவங்க என்ன வாதத்தை வைத்து மறுத்தார்களோ அதே வாதத்தை தான் இமாம்கள் வைத்ததை போல் அவர் பேசுகிறார். அவர் பேசக்கூடிய காட்சியை வந்து நீங்கள் பாருங்கள். ஒவ்வொரு விஷயத்துக்காக நம்ம என்ன செய்வோம், முறையாக பதில் கொடுப்போம். அதை முதலாவது நீங்கள் பாருங்கள்.
முன்னாடி இதை பத்தி யாருமே பேசுனது இல்லையா அப்படின்னு கேட்டா பேசியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு பேசுறாங்கன்னா, இமாம் இப்னு ஹஜர் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவங்க சஹீஹுல் புகாரிக்கு ஷரஹ் எழுதினவர்கள், விரிவுரை ஃபத்ஹுல் பாரி எழுதினாங்க அவங்க தான். அவங்க என்ன செய்யறாங்கன்னா, அந்த நூல்ல இருநூத்தி இருபத்தி ரெண்டு பார் பத்து அதுல குறிப்பிடுறாங்க, வக்தலஃப ஃபி சிஹ்ரி ஃபகீல ஹுவ தப்ஹீலுன் தஹ்பீலுன் ஃபகத். இந்த சிஹ்ரு சூனிய விஷயத்துல சில கருத்து வேறுபாடு இருக்கு, ஆனால் அது ஒரு கற்பனை தான் என்று சொல்கிறார்கள். வலா ஹகீகத்த லஹு, அதனால எந்த விதமான பாதிப்பும் ஏற்படாது. ஹாதா இஃப்தியாரு அபி ஜாஃபர் அல் இஸ்திபாதி மினல் ஷாஃபியத்தி, ஷாஃபி மதுஹபை சார்ந்த அபு ஜாஃபர் அவர்களுடைய கருத்தும் இதுதான். என்ன கருத்து? சூனியத்தால் எந்த பாதிப்பும் ஏற்படாது என்ற கருத்து. ஓ அபி பக்கர் அர் ராசி மினல் ஹனஃபியத்தி, அபு ஹனீஃபா இமாம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சார்ந்திருக்கிற ஹனஃபி மதுஹபை சார்ந்திருக்கிற அபூபக்கர் ராசி இருக்கிறாரே, அவருடைய கருத்தும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் வராது என்பதுதான். இப்னு ஹசம் இப்னு ஹசம் இருக்காரே, இவருடைய கருத்தும் சூனியத்தால் எந்த பாதிப்பும் வராது என்பதுதான் அப்படின்னு எழுதுறாரு. இது ஒண்ணுங்க. அடுத்து என்ன செய்றாங்க? அஜ்மவு அலா அன்ன சிஹ்ர லஹு ஹகீகத்துன், பலரும் சூனியத்தால் ஏதோ நடக்கும் என்று சொல்கிறார்கள். இல்லா அபி அபா ஹனீஃபா, இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை தவிர அபு ஹனீஃபா இமாம் அவர்கள் சொல்கிறார்கள் லைஸ் லா ஹகீகத லஹு, அதற்கு எந்த பாதிப்பும் வராது என்று இமாம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இது நாங்க புதுசா சொன்ன கருத்தா? இது அன்னைக்கே சொல்லியிருக்காங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர் என்ன சொல்கிறாரு, ஃபத்தஹுல் பாரியில் வந்து இமாம் இப்னு ஹஜர் அஸ்காலி ரஹிமஹுல்லாஹ் என்ன சொன்னாங்களாம், இந்த சூனியத்திற்கு வந்து தாக்கமே இல்லை என்று இமாம் அபு அபு ஹனீஃபா, இப்னு ஹஸ்ம் போன்ற அறிஞர்கள் வந்து சொன்னதை வந்து சுட்டி காட்டுறாரு. என்ன சொல்கிறாரு, இதில் வந்து பல இருட்டடிப்பான விஷயங்களை செய்திருக்கிறார். அதில் சொல்லக்கூடிய வாசகத்தை முதலாவது பாருங்க, ஃபைன்னஹு லா ஹகீகத்த லஹு ஃபைன்னஹு தஹீலுன், அதுக்கு வந்து சூனியத்துக்கு வந்து யதார்த்தம் என்பது கிடையாது, மாறாக தஹீல் பிரமையூட்டக்கூடிய ஒரு பாதிப்பு உண்டு என்று தான் சொல்கிறாங்க. அந்த தஹீல் பிரமையூட்டக்கூடிய பாதிப்பு என்பதை இவர் எப்படி மொழிபெயர்க்கிறாரு, அது வந்து பிரம்ம, அது வந்து ஒன்றும் கிடையாது, அது ஒரு பொய்யானது, அது பிரமையானது என்று அந்த பிரமையூட்டக்கூடிய தாக்கம் உண்டு என்று இமாம்கள் சொன்னதை இவர் எப்படி மொழிபெயர்க்கிறாரு, அது பொய்யானது என்று, பொய்யான தோற்றம் என்று அதை வந்து இமாம்கள் பொய்ப்பித்ததை போல, சூனியத்துக்கு எந்த ஆற்றலுமே இல்லை என்று சொன்னதை போல சொல்றார். லா ஹகீகத் லஹுன்னு சொன்னா என்ன, யதார்த்தம் இல்லைன்னு சொல்றாங்க. யதார்த்தமான தாக்கம் என்பது கிடையாது. எப்படி வந்து மூசா அலைஹிஸ்ஸலாம் வந்து கைத்தறியை போட்டது யதார்த்தமாக பாம்பாக மாறியது, ஆனால் அவங்க போட்டது என்ன, யதார்த்தமான பாம்பாக மாறவில்லை, அது பாம்பை போல அது தோற்றமளிக்கப்பட்டது, அதில் அந்த தாக்கத்தை அவங்க ஏற்படுத்தினாங்க என்றுதான் அங்கே வந்து நம்ம வந்து பிரித்து புரியணும். அல்லாஹ் குர்ஆன் என்ன சொல்றான், யுஹையல் இலைஹி மின் சிஹ்ரிஹிம், அவர்கள் தங்களுடைய அந்த சூனியத்தின் மூலமாக அவங்களுக்கு வந்து அன்னஹா தஸ்ஆ, அது விரைந்து ஓடக்கூடிய பாம்பை போல காட்டினாங்க என்று அல்லாஹ் சொல்றான். இன்னும் சொல்ல போனால் வஸ்தர்ஹபூஹும், அவங்க என்ன பண்ணாங்க, அல்லாஹ் தெளிவா குர்ஆன் சொல்றான் பாருங்க, சஹரூபி ஆயுனன் நாசி வஸ்தர்ஹபூஹும், ஏழாம் அத்தியாயம் நூத்தி பதினாறாம் வசனம். ஆனால் தெளிவாக அல்லாஹ் சொல்றான், அவங்க தங்களுடைய அந்த கைத்தறியை போட்டு பாம்பாக மாற்றி அதை கொண்டு மக்களுடைய கண்களுக்கு பிரமையூட்டினார்கள், அந்த தாக்கத்தை ஏற்படுத்தினார்கள்ங்கிறான். அந்த தாக்கம் ஏற்பட்டதன் காரணமாக என்ன சொல்றான் அல்லாஹ் தொடர்ந்து, வஸ்தர்ஹபூஹும், அவர்கள் அதன் மூலமாக அவர்களை அச்சுறுத்தினார்கள்னு சொல்றான். மூசா அலைஹிஸ்ஸலாம் உட்பட என்ன பண்ணாங்க, அங்க அச்சு அச்ச அச்சம் கொண்டு அங்க பயந்து ஓடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். அப்ப தெளிவாக நமக்கு என்ன சொல்லுது வசனம், பிரமையூட்டக்கூடிய தாக்கம் ஏற்படுத்தப்படும் தான் சொல்லுது. அப்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் போட்டது யதார்த்தமானது, ஹக்கீக்கத்தானது, யதார்த்தமானது. ஆனா இவங்க போட்டது என்ன, லா ஹக்கீக்கத் லஹு, அதற்கு யதார்த்தம் கிடையாதுன்னு சொல்றாங்க. யதார்த்தம் கிடையாதுன்னு என்ன அர்த்தம், அது பொய் என்று அவங்க சொல்லலை, அதன் மூலமா ஒரு தாக்கம் ஏற்படுத்தப்படுகிறது என்பதை தான் வசனம் நமக்கு என்ன சொல்லுது, தெளிவாக சுட்டி காண்பிக்குது என்பதை நம்ம புரிந்து கொள்ளணும். அப்ப இமாம்கள் என்ன பண்றாங்க, யதார்த்தமான தாக்கம் இல்லை, பிரமையூட்டக்கூடிய தாக்கம் உண்டு தான் அவங்க தெளிவாக சொல்றாங்க என்று நம்ம பார்க்கிறோம். ஏன்னு சொன்னா இதை இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொல்லக்கூடிய விஷயத்தை நம்ம பின்னால பதிவு செய்வோம். ஆனா வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இந்த கிதாபில் இவங்க எதை வாசித்து காமிக்கிறாரோ அதிலேயே தெளிவாக என்ன சொல்றாங்க, அஜ்மஅல் உலமா அன்னலஹு ஹகீகத்துன், அறிஞர் பெருமக்கள் ஒன்றுபட்டுள்ளார்கள், அதில் வந்து அதற்கென்று ஹக்கீகத் யதார்த்தமான தாக்கம் உண்டு என்று ஒன்றுபட்டுள்ளார்கள் என்று சொல்கிறாங்க. அப்போ அறிஞர்களுக்கு மத்தியில் வந்து இந்த சூனிய தாக்கம் என்பது யதார்த்தமாக இருக்குமா அல்லது வந்து பிரமையூட்டிய தாக்கத்தை ஏற்படுத்துமா என்பதில் தான் முரண்பாடை தவிர சூனியத்துக்கு தாக்கம் உண்டா இல்லையா என்பதில் முரண்பாடு அல்ல. வித்தியாசத்தை நன்கு புரியணும். எப்படி திருப்புறாங்க, எப்படி இருட்டடிப்பு செய்யறாங்க. சூனியத்திற்கு தாக்கம் இல்லைன்னு ஒரு கூட்டம் சொன்னது மாதிரி இமாம்கள்ல, அதே போல சூனியத்துக்கு தாக்கம் உண்டு என்று சொன்னது மாதிரி. இப்போ சூனியத்துக்கு தாக்கமே இல்லைன்னு இமாம்கள் அபு ஹனீஃபா, இப்னு ஹஸ்ம் போன்ற அறிஞர்கள் அதை சொன்னது மாதிரி என்ன பண்றாங்கன்னா சித்தரிக்கக்கூடிய காட்சியை பார்க்குறாங்க. வித்தியாசத்தை நன்கு புரியணும், அந்த வார்த்தை அமைப்பை புரியணும். இந்த வார்த்தையை வைத்து என்ன பண்றாங்க, விளையாடக்கூடிய காட்சியை பார்க்குறோம். என்ன சொல்றாங்க, லா ஹக்கீகத்தில் யதார்த்தமான தாக்கம் உண்டா அல்லது வந்து பிரமையூட்டக்கூடிய தாக்கம் உண்டா? தாக்கம் உண்டுங்கிறத எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க. எனவே தான் எந்த அறிஞர் மக்களும் சூனியம் வைக்கப்பட்ட ஹதீஸை இவங்களை போல மறுக்கலை. ஏன்னா இவங்க என்ன சொல்றாங்க, தாக்கமே இல்லை, அது ஒண்ணுமே கிடையாது, அது வந்து தாக்கமே இல்லை என்று சொல்லி இவங்க மறுக்கிறாங்க. எனவே தான் ஹதீஸை மறுத்தாங்க. ஆனா எந்த அறிஞர் மக்கள் என்ன செய்யல, ஹதீஸை வந்து இவங்களை போல மறுக்கலைன்னு பார்க்குறோம். அப்ப என்ன பிரச்சனைனா, இங்க என்ன முரண்பட்டாங்கன்னு சொன்னா, அவங்க இந்த தாக்கம் என்பது யதார்த்தமா இருக்குமா அல்லது வந்து பிரமையூட்டக்கூடிய தாக்கமா இருக்குமா என்றுதான் அவங்க முரண்பட்டாங்க. எனவே தான் வந்து இமாம் இப்னு ஹஜர் ரஹிமஹுல்லாஹ் அந்த ஃபத்ஹுல் பாரி தெளிவாக சொல்றாங்க. அதை அப்படி மேலோட்டமாக கடந்து போறார். உலமாக்கள் ஒன்றுபட்டுள்ளார்கள், அன்னளவு ஹக்கீகத்துன், அந்த சூனியத்துக்கு யதார்த்தமான தாக்கம் உண்டு என்பதில் ஒன்றுபட்டாங்கன்னு சொல்லிட்டு தான் இல்ல அபா ஹனீஃபத்தை இமாம் அபு ஹனீஃபாவை தவிரன்னு சொல்லி விதவிலக்கா சொல்றாங்க. அப்ப குறிப்பிட்ட ஒரு சிலர் தான் அபு ஹனீஃபா ரஹிமுல்லா போன்ற ஒரு சிலர் தான் என்ன பண்ணாங்க, இது யதார்த்தமான தாக்கம் இல்லை, பெருமையூட்டக்கூடிய தாக்கம் என்று அவங்க சொல்றாங்க. ஏன்னு சொன்னா அந்த வாசகம் வந்து அப்படியான வாசகம் வருது, பெருமையூட்டப்பட்டது என்ற வாசகம் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான் இல்லையா, அதை வச்சு அவங்க சொல்றாங்க என்று நம்ம புரிந்து கொள்ளலாம். அப்ப உண்மையிலேயே தாக்கமே கிடையாது என்று ஒரு இமாம்கள் சொன்னது மாதிரியும், தாக்கம் உண்டு என்று ஒருத்தவங்க சொன்னது மாதிரியும் என்று என்ன பண்றாங்க, இவங்க தங்களை போல வந்து இமாம்கள் சூனியத்துக்கு தாக்கமே இல்லைன்னு சொன்னது மாதிரி இமாம்கள் மீது அவதூறு பரப்பக்கூடிய காட்சியை பார்க்குறோம். அப்படி சொல்லியிருந்தாங்கன்னு சொன்னா அவங்க ஏன் அந்த ஹதீஸை மறுக்கலை? அப்ப இந்த விஷயத்தை வைத்து நம்ம என்ன செய்யலாம், இவங்க எந்த அளவுக்கு இமாம்கள் மீது வார்த்தை விளையாட்டு விளையாடுறாங்க நம்ம புரிந்து கொள்ளலாம். அதில் வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இமாம் நவவி ரஹிமுல்லா எந்த வாசகத்தை இவர் வாசிக்கிறாரோ அதே அந்த இதில் இவர் வா ஃபத்தஹுல் பாரியை சுட்டி காமித்து வாசி காமிக்கிறாரா காமிக்கிறாரா இல்லையா, அதற்கு கீழாகவே வந்து இமாம் நவவி ரஹிமுல்லா சொல்லக்கூடிய வாசகத்தை மறைச்சிட்டார். இமாம் ஃபத்தஹுல் இமாம் இப்னு ஹஜர் அஸ்காலி ரஹிமுல்லா அவங்க இப்படி கருத்து உண்டுன்னு தான் சொன்னாங்க. அந்த கருத்தையே இவங்க வார்த்தையெல்லாம் விளையாடுறாங்க. இமாம் பத இப்னு ஹஜர் போன்ற அறிஞர்கள் எல்லாம் இந்த கிதாபில் சொல்லப்பட்ட விஷயத்தை வந்து அதாவது சூனியமே இல்லைன்னு மறுத்தது மாதிரி அவங்க சித்தரிக்கிறாங்க. அது இவங்க சொல்லக்கூடிய வாசகத்துக்கு கீழே அவங்க சொல்றாங்க பாருங்க, நபவி ரஹிமுல்லா சொல்றாங்க, வஸ்ஸஹீஹு அன்னலஹு ஹகீகத்துன் வபி கத்உல் ஜும்ஹூர் அலைஹி ஆமத்துல் உலமா. அதாவது இந்த சூனியத்துக்கு தாக்கம் உண்டு, அதற்கு யதார்த்த தாக்கம் உண்டு என்பது தான் அறிஞர் பெருமக்கள் சொல்லக்கூடிய கருத்திலே மிக சிறந்த கருத்து, ஏற்றமா சரியான கருத்து. அதில் தான் அறிஞர் பெருமக்கள் வந்து பெரும்பான்மை உலமாக்கள் இருந்தாங்க. ஏன்னா அவங்க சொல்கிறாங்க, அதே போல் எதுல் அலைஹல் கிதாபு சுன்னத்து மஷ்ஹூரா, அதன் மீது இந்த யதார்த்த தாக்கம் உண்டு என்று குர்ஆன் சொல்லுது, ஹதீஸ் பிரபலியமான ஹதீஸ் சொல்லுது என்று இமாம் நவவி ரஹிமஹுல்லாஹ் என்ன பண்ணுறாங்க, சொல்லக்கூடிய கருத்தை இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லாஹ் ஃபத்ஹுல் பாரிலே இவர் வாசித்து காமித்ததுக்கு கீழே பதிவு பண்ணுறாங்க. அப்போ எந்த அளவுக்கு பாருங்க, இவங்க வந்து இருட்டடிப்பு செய்யக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். அப்போ அறிஞர் முரண்பட்டது எதில், அந்த யதார்த்த தாக்கம் உண்டா அல்லது பிரமையிட்டக்கூடிய தாக்கம் உண்டா? தாக்கம் உண்டு தான், ஆனால் எப்படிப்பட்ட தாக்கம் உண்டு என்பதில் முரண்பட்டாங்களே தவிர இவங்களை போல தாக்கமே இல்லை என்று இமாம்கள் சொன்னதை போல திசை திருப்பக்கூடிய அவதூறு பேசக்கூடிய காட்சி நம்ம பார்க்குறோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து பாருங்க, இமாம் பெருமக்கள் எந்த அடிப்படையில் தாக் இதை சொன்னாங்க என்பதற்கு இமாம்களே சொல்றாங்க. இமாம் ஷங்கீத்தி ரஹிமஹுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, அல்வாவுல் பயான் சொல்லக்கூடிய கிதாபில் தெளிவாக சொல்றாங்க. இருபதாம் அத்தியாயம் அறுபத்தி ஒன்பதாவது இருபதாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஒன்பதாவது வசனம். அதாவது இந்த சூனியக்காரன் வந்து எவ்விதத்தில் வந்தாலும் வெற்றி பெற மாட்டான்னு சொல்றாங்களா இல்லையா, அந்த வசனத்துக்கு இவங்க விளக்க சொல்றாங்க. அன்னல் உலமா இஹ்தலஃப ஃபி ஹகீகத்தி ஃபி தஹ்கீக்கில் கத்ரி அல்லது யும்கினு ஐ யப்லுகஹு தஅஸீரு சிஹ்ரி ஃபில் மஸ்ஹூர். அதாவது உலமாக்கள் முரண்பட்டது என்பது எதுலன்னு சொன்னா, சூனிய தாக்கம் வந்து சூனியம் செய்யப்பட்டவர் மீது எப்படி அது ஏற்படுத்தப்படும், எப்படி பிரதிபலிப்பு இருக்கும் என்பதில் தான் முரண்பட்டாங்க என்று அவங்க தெளிவாக சொல்றாங்க. அந்த வாசகத்தை தொடர்ந்து அவங்க சொல்றாங்க பாருங்க, லா ஹிலாஃப ஃபி அன்னல் தஅசீர சிஹ்ரி யப்லுகஹு க தஃப்ரீகில் பைன ரஜுலி வல் இம்ராத்தி கல் மரதி. அதாவது இந்த சூனியத்தின் மூலமாக கணவன் மனையை பிரிக்க முடியும், யதார்த்தமாக நோயாளியாக மாற்ற முடியும், இதில் வந்து எந்த முரண்பாடும் அறிஞர்களுக்கு மத்தியில் கிடையாது என்று சொல்றாங்க. அப்போ இமா அறிஞர்கள் என்னத்தை மறுத்தாங்க, இவரே சொல்றாரு. இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய கிதாபில் சொல்கிறாங்கன்னா, இந்த சூனியத்தின் மூலமாக சில பேர் என்ன பண்ணாங்கன்னா, சில பேர் மனுஷனை உயிர்ப்பிக்க முடியும், கொலை செய்ய முடியும் என்று என்றெல்லாம் சொன்னாங்க. உருமாற்றம் முழுமையாக உருமாற்ற முடியும், ஒரு பொருளை இன்னொரு ஒன்றாக உருமாற்ற முடியும் என்று இந்த வாசகத்தை சொன்னாங்க என்று சொல்லி இதை வந்து இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்களுடைய கிதாபில் இமாம் இஸ்திர்பாதின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் வந்து மறுத்ததை சொன்னதாக சொல்றார்.
கேட்டா இந்த மதினா மக்கா அங்கிருந்து படிச்சுட்டு வராங்க பேசுறாங்களே, இவர்கள் எல்லாம் இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களை பற்றி பேசுவார்கள். ரொம்ப உயர்ந்த தரஜா அவங்களுக்கு கொடுத்திருக்காங்க. அவங்க ஒரு புக்கை வெளியிடுறாங்க. அந்த புக்கு என்ன புக்கு? அல் ஃபுர்கானு பைனா அவுலியாய் ரஹ்மானி வ அவுலியாய் ஷைத்தானி. ரஹ்மானுடைய தோழர்களுக்கும் ஷைத்தானுடைய தோழர்களுக்கும் இடையில் ஒரு தெளிவு, உனக்கு ஒரு புரிதல் அப்படின்னு ஒரு புக் எழுதுறாரு. அதுல பதினஞ்சாவது ஒன்பதாவது செய்தியா சொல்றாரு. என்ன சொல்றாரு? சூனியம் இக்தலஃபல் உலமாஉ ஃபீ அன்ன சிஹ்ர அல்லஹு ஹகீகத்துன் வ வுஜூதுன் வ தஅசீருன் ஹகீகியுன் ஃபீ கல்பில் ஆயான். சூனியம் என்பது உண்மையா என்பதிலும், அப்படி ஒன்று உண்டா என்பதிலும், ஒரு பொருளை வேறு பொருளாக சூனியத்தின் மூலம் மாற்ற முடியுமா என்பதிலும், அது முற்றிலும் கற்பனையா என்பதிலும் அறிஞர்களிடத்தில் கருத்து வேறுபாடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு.
அபு ஜாஃபர் இஸ்திர்பாதி என்பவரும் சூனியத்தின் அனைத்து வகைகளையும் மறுத்துள்ளார்கள். சூனியம் என்பது இல்லாத இருப்பது போன்று காட்டுவதும் பொய் தோற்றம் ஆகும். சூனியம் வைக்கப்பட்டவனுக்கு விஷத்தை கொடுத்தால் தான் அவன் சாவான், புகையை ஏற்றினால் தான் அவன் சாவானே தவிர சும்மா ஒன்றும் செய்ய முடியாது. அது ஊசியப்பட்டா யார் சாவானே? அதுக்கே சூனியக்காரன் வேணும். அவர் எழுதுறாரு, சூனியத்தால் ஒன்றும் உண்டாகுது, விஷத்தை கொடுத்து சாவடிக்க தான் முடியுமே தவிர வேற எதுவும் உண்டாகாது. அதே போல சூனியத்தின் மூலமாக அவர் ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, அன்ன சாஹிர லா யஸ்ததியு பிசிஹ்ரிஹி, சூனியக்காரன் தன்னுடைய சூனியத்தால் ஒன்றும் முடியாது. கல்ப ஹகாயிக்கில் அஷியா, எந்த பொருளையும் மாற்ற முடியாது. ஃபலா யும்கினுஹு கல்பல் அஸா ஹயத்தன், கைத்தடியை பாம்பாக மாற்ற முடியாது. அதே போல வலா கல்பல் இன்சானி ஹிமாரன், மனுஷனுடைய உள்ளத்தை கழுத மாதிரி ஆக்க முடியாது.
பார்த்தீங்கன்னு சொன்னால் எதை சொல்கிறாங்க? அதாவது அறிஞர்களுக்கு மத்தியில் வந்து நன்கு நம்ம புரியணும், தெளிவாக நம்ம புரியணும். எதில் வந்து முரண்பாடு இருக்குது, அந்த சூனிய தாக்கம் எந்த விதத்தில் ஏற்படும் என்பதில் முரண்பாடு இருக்குது. அதை நம்ம விளக்கிட்டோம். யதார்த்த தாக்கம் உண்டா அல்லது வந்து ம பிரமையூட்டக்கூடிய தாக்கம் உண்டா என்ற என்பதை முரண்பட்டாங்க. ஆனால் யதார்த்த தாக்கம் உண்டு என்று எடுப்பது எடுப்பதுதான் பொருத்தமானது. குர்ஆன் வசனம் ஹதீஸ் அதைத்தான் சொல்லுது என்று நம்ம வந்து தெளிவாக சொன்ன புரிய வச்சோம். அதுக்கு பின்னால் பாருங்க, இந்த விஷயத்துல வந்து சில பேர் என்ன சொன்னாங்க, இற இறந்தவங்களை உயிர்ப்பிக்க முடியும் சூனியத்தின் மூலமா, அல்லது உயிரோட உயிராக உள்ளவங்களை கொலை செய்ய முடியும் என்றெல்லாம் கருத்து சொல்லப்படுது. அதைத்தான் இமாம் இஸ்திர்பாதி மறுத்ததாக நம்ம தெளிவாக என்ன செய்யறோம், இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் சொன்னதாக பார்க்குறோம். அந்த கருத்து என்ன செய்யாது, அதுல முரண்பாடு இருக்கு. அது வந்து உண்மையை ஊர்ஜிதப்படுத்தப்பட்ட கருத்து அல்ல. எது இறந்தவங்களை உயிர்ப்பிக்கிறது, அதே போல வந்து உயிரான உள்ளவங்களை மரணிக்க வைப்பது, இதில் தான் கருத்து வேறுபாடு இருக்கு என்று அவங்க சொல்றாங்க. இமாம் ஷங்கீத் ரஹிமஹுல்லாஹ் தெளிவாக சொல்றாங்க, லா ஹிலாஃப ஃபி அன்ன தஅசீர சிஹ சிஹரி யும்கின் ஐப்லுஹு கல் இஹ்யாஇல் மௌதா. அதாவது இறந்தவங்க உயிர்ப்பிக்கக்கூடிய விஷயத்துல வந்து அது சாத்தியப்படுமா சூனியத்தின் மூலமா என்பதில் முரண்பாடு கிடையாது, அதெல்லாம் சாத்தியமே படாது என்று அவங்க சொல்றாங்க. ஆனா சில பேர் என்ன பண்ணாங்க, இப்படி சாத்தியப்படும் என்று சொன்னாங்க. அதைத்தான் அவங்க மறுத்தாங்களே தவிர, இவன் இஸ்திர்பாதின்னு சொல்லக்கூடிய இந்த இமாம் என்ன பண்ணாங்க, அதை மறுத்ததாக நம்ம பார்க்குறோம். அதுல வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அந்த இமாம் இவங்க சுட்டி காட்டக்கூடிய இஸ்திர்பாதின்னு சொல்லக்கூடிய இமாம் தெளிவாக சொல்றாங்க பாருங்க, அன்னலா ஹகீகத்துல் இஸ்திஹரி வலா தாசீர், அதுக்கு யதார்த்தமான தாக்கம் என்பது கிடையாது, யதார்த்தமா தாக்கம் என்பது கிடையாது என்கிற கருத்துல இவங்க இருக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க பாருங்க, ஒ இன்னமா ஹுவ தஹீலு வ தம்வீஹுன் கஷாபதா, அது என்னன்னு சொன்னா ஒரு விதமாக உருமாற்றி காட்டக்கூடியது, பிரமையூட்டக்கூடியது. தகையிலு அது விளக்க சொல்றாங்க, தம்விஹி ஒன்றை வேற விதமாக, அதாவது உண்மை வேறு மாதிரி இருக்கும், ஆனால் அதை பொய்யா என்ன செய்வாங்க, வேறு மாதிரியாக உருமாற்றி காட்டுவாங்க என்று அவங்க தெளிவாக வாசகத்தை பதிவு செய்யறாங்க. அப்ப பிரமையூட்டக்கூடிய ஆதாரம் இரு, பிரமையூட்டக்கூடிய அந்த தாக்கம் உண்டா அது யதார்த்த தாக்கம் உண்டா என்பதில் தான் அறிஞர் பெருமக்கள் முரண்பட்டாங்களே தவிர, அதாவது தாக்கமே இல்லை அல்லது தாக்கம் உண்டு என்று முரண்படலை, அதை நம்ம புரிந்து கொள்ளணும். இரண்டாவது வந்து அதாவது இறந்தவங்களை உயிர் பக்க முடியும் அல்லது உயிர் உள்ளவரை கொலை செய்ய முடியும் என்று சில கருத்து சொல்லப்படுகிறது. அதைத்தான் அதை மறுத்து பேசினாங்க இமாம் இப்னு தைமியா சொல்றாங்களே தவிர ஒரே அடியாக வந்து சூனியத்துக்கு தாக்கமே இல்லை என்று அவங்க என்ன செய்யல, சொல்லலை என்பதை நம்ம பிரித்து நம்ம புரிந்து கொள்ளணும். என்னன்னு சொன்னால் இவங்க எந்த அளவுக்கு என்ன பண்றாங்க, இமாம்கள் ஹதீஸை இவங்களை போல ஹதீஸுக்கு சூனியத்துக்கு தாக்கமே இல்லை, அது பொய், அந்த ஹதீஸ் தாக்கம் உள்ளதா சொல்லப்பட்ட ஹதீஸ் எல்லாம் பொய் என்று எந்த இமாம்கள் என்ன செய்யலை, ஹதீஸை மறுக்கவில்லை என்று நம்ம புரிந்து கொள்ளணும். அடுத்து வந்து பாருங்க, பைலாவி ரஹிமுல்லா அவங்க வந்து என்ன பண்றாங்களா, ஓ இந்த செய்தியை பதிவு செய்யறாங்கன்னு அவன் அடுத்த கருத்தை சொல்றார்.
தஃசீர் பைலாவி என்கிற புத்தகம் பதிக்கப்படுகிறது, அவங்களுக்கு வாசிக்கப்படுகிறது. அதுல எழுதப்படுகிறது நாலாவது பாகத்துல நூத்தி முப்பத்தி எட்டாம் பக்கம், ஃபஉல்கிய சஹரத்து சாஜிதீன. அல்லாஹ் சொல் சொன்னால ஒரு வசனம், அந்த மூசா அலைஹிஸ்ஸலாம் சில பேர் வந்தாங்க, சூனியக்காரர்கள் வந்தார்கள். அதான் பெரிய சூனியம் பேர் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். வந்தார்கள், வேகமா கைத்தடியை போட்டாங்க. இந்த வளைவு நெளிவு கைத்தடி எல்லாம் வேகமா போட்ட பாம்பு தெரியும், ஆனா பாம்பே இல்ல அது. அதனால கைத்தடியா தான் இருந்திருக்குது, கயிறாகத்தான் இருந்திருக்குது. சில பேர் கைத்த போட்டாங்க, சில பேர் கைத்தடியை போட்டாங்க. மூசா நபி அவர்கள் போட்ட கைத்தடி உண்மையிலேயே பாம்பாச்சு. அவங்க போட்ட எதுவுமே ஒண்ணுமே மாறல, எல்லாத்தையும் அது முழுங்கிருச்சு. அந்த சம்பவத்தை எழுதிட்டு சொல்றாங்க, மூசா நபி அற்புதம் செய்து காட்டியவுடன் சூனியக்காரர்கள் சஜிதாவில் விழுந்தார்கள். அதுக்கு இவங்க எழுதுறாங்க பாருங்க, ஓ ஃபீஹி தலீலுன், இதில் ஒரு ஆதாரம் இருக்கிறது. என்ன ஆதாரம் தெரியுமா? சூனியத்தின் மூலம் எதுவும் செய்ய முடியாது என்கிற ஆதாரம் இருக்கிறது. அது ஒரு போலி தோற்றமும் தம்மியத்துன், அது முலாம் பூசுதலும், அதில் அறவே உண்மை இல்லை என்பதும் தான் இதில் தெளிவாக இருக்கிறது என்று சொல்லி தப்சீருல் பைதாவி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அடுத்து பாருங்க, இல்ல நாங்க இப்ப புதுசா நேத்து நேத்து பிறந்து அறிவிச்சிருக்காங்கன்றாங்க, சென்னை மண்ணடி அரண்மனைக்காரன் தெருவில் புதுசா வைக்க வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் அன்னைக்கே சொன்ன விளக்கம்.
என்ன சொல்றாரு இமாம் பய பைலாவி ரஹிமுல்லா இதைத்தான் சொல்றாங்க. நம்ம மேல சொன்னோமா இல்லையா, அதாவது அதுக்கு யதார்த்த தாக்கம் கிடையாது, பிரமையூட்டக்கூடிய தாக்கம் உண்டு என்று சொன்னாங்களா இல்லையா, அதை தான் அவங்களும் சொல்றாங்க. ஓ ஃபீஹி தலீலுன் அன்ன முன்தஹ சிஹ்ரி தம்வீஹுன் வ தஸ்வீகுன். அவங்க தெளிவாக சொல்றாங்க, இந்த சிஹ்ருடைய அந்த முடிவு என்னன்னு சொன்னா, சூனிய மூசா நபிக்கு செய்யப்பட்டு அந்த மூசா நபி வந்து தோக்கடிச்சாங்களா இல்லையா சூனியக்காரர்களை, அவங்க செய்தது என்னன்னு சொன்னா அது வந்து ஒரு விதமாக உருமாற்றுதல், யதார்த்தமானது கிடையாது என்று தெளிவாக சொல்றாங்க. உருமாற்றி தான் காட்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றாங்களா இல்லையா, அதாவது தூர்ல சொல்றான், நரகத்தை காமிச்சு அல்லாஹ் கேட்பான், இது வந்து நரகமா அல்லது சூனியமா, அவ சிஹ்ருன் ஹாதா, இது சூனியமா நல்லா கேட்பான். அப்ப சூனியத்தை சூனியத்தை கொண்டு நரகத்தை போல ஒரு பிரமாண்டமாக ஒரு தோற்றத்தை காட்ட முடியும், அது யதார்த்தமா இருக்காது, ஆனா அப்படிப்பட்ட தோற்றத்தை காட்ட முடியும் என்று வசனம் தெளிவாக சொல்லுது. அதைத்தான் என்ன பண்றாங்க இவங்க இமாம்கள் சொன்னாங்களே தவிர யதார்த்தமா அதுக்கு உண்மையானது கிடையாது. ஆனா அப்படிப்பட்ட தோற்றத்தை பிரம்மையை ஏற்படுத்தி தாக்கத்தை ஏற்படுத்த முடியும் என்பதைத்தான் அவங்க இமாம்கள் சொன்னாங்க. மாறாக என்ன செய்யல, இவங்க வந்து ஒரேடியாக ஹதீஸை சூன்யத்துக்கு தாக்கமே இல்லை, அது ஹதீஸு பொய் என்று மறுத்ததாக எங்கேயுமே நம்ம பார்க்க முடியாது. என்ன சொல்ல போனா பாருங்க, இவங்க ஷவுகானி ரஹிமுல்லா அவங்க அவங்கள சுட்டி காண்பிக்கிறார்.
அதை நீங்கள் பாருங்க.
இமாம் ஷவுகானி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். இவங்க யாருன்னா, நீங்க நைலுல் அவுதார் என்ற புத்தகத்தை படிச்சவங்களும் சொல்றோம், நைலுல் அவுதார் என்ற புத்தகத்தை எழுதியவர்கள். அவர்கள் பல்வேறு ஹதீஸ் ஃபிக்குகளுக்கெல்லாம் குறிப்பிடுகிறார்கள். அதற்கு அடுத்து பாருங்க, சொல்றாங்க பாருங்க, அதே ரூஹுல் பயான்ல குறிப்பிடுறாங்க. அஷ்ஷருல் கபீர் இப்னு குத்தாமா, அதுல வருது வேற செய்தி. சூனியம் என்பது முடிச்சு போடுதல், சில சொற்கள், சில எழுத்துக்கள் அல்லது ஏதாவது செய்தல் என பல வகை வச்சிருக்காங்க. சூனியம் செய்யப்பட்டவனை தொடாமலே அவன் உடல்லையும் அவனுடைய அறிவிலும் உள்ளத்திலும் பாதிப்பு ஏற்படுத்த முடியும்னு நினைக்கிறாங்க. ஆனால் இது இப்படி ஒரு கருத்து இருந்தால் இது பொய்யானது. சூனியம் என்பது அறவே உண்மை இல்லை, அது வெறும் கற்பனை தான், சீறுவது போன்ற பொய் தோற்றம் தான் ஏற்பட்டதாக அல்லாஹ்வே சொல்கிறான், அது உண்மையானது இல்லை என்று சொல்லிவிட்டு இவரும் குறிப்பிடுகிறார், ஒருத்தனுடைய உடல்ல விஷத்தை ஏத்தினா சாவானே தவிர சும்மா சாக மாட்டான்.
இமாம் ஷவுகானி ரஹிமஹுல்லாஹ் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துல அந்த அந்த போட்டியிட்ட சமயத்தில் வந்து அது உண்மையானது கிடையாது என்று அவங்களே ஒத்துக்கொண்டாங்க. எனவே தான் அவங்க சஜிதா பண்ணாங்க என்ன சொல்கிறார். அதைத்தான் நம்மளும் சொல்கிறோம், அது உண்மையான தோற்றம் கிடையாது, மாறாக ஒரு பிரமையூட்டக்கூடிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றதான் நம்ம தெளிவாக பார்க்குறோம். அதே ஷவுகா ரஹிமஹுல்லாஹ் பாருங்க, அவங்க என்ன பண்ணுறாங்க, இமா இவங்க அந்தந்த இமாம்களை சுட்டி காண்பித்து அவங்களெல்லாம் இவங்களை போல ஹதீஸை மறுத்ததை மறுத்ததை போல சுட்டி காமிக்கிறாங்களோ அந்த இமாம்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்ட சான்றுகள் அவங்க கித்தாப்லேயும் நம்ம பார்க்கலாம். அதையெல்லாம் என்ன பண்ணுவாங்க, இவங்க மறைச்சிருவாங்க. மறைச்சிட்டு இமாம்கள் மீது அவதூறு பேசுறாங்க. எனவே தான் அவதூறுங்க வார்த்தையை நம்ம பயன்படுத்துகிறோம். இமாம்கள் மீது அவதூறு பேசுறாங்க. இமாம் ஷவுகா ரஹிமஹுல்லாஹ் தெளிவாக சொல்றாங்க, இதுக்கு வந்து தாக்கம் உண்டு என்று தெளிவாக சொல்றாங்க. சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்றாங்க பாருங்க. அவங்க ஃபத்ஹுல் கதீர் சொல்லக்கூடிய கித்தாபில் நூ ஒன்றாவது பாகம் நூற்றி ஐம்பத்தி ஒன்றாம் பக்கத்தை சொல்றாங்க, இந்த சூனியத்துக்கு அறவே தாக்கம் இல்லை. இவங்க சொல்றாங்களா இல்லையா, சூனியத்துக்கு அறவே தாக்கம் இல்லை, அதெல்லாம் பொய், அந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்டா வந்து அது வந்து பொய் என்று சொல்றாங்களே, இது யாரு சொன்னானா, இது மூத்தசிலாக்கள் சொன்னாங்கன்னு சொல்லி அவங்க தெளிவாக சொல்றாங்க. மூத்தசிலாக்கள் தான் அறவே தாக்கம் இல்லை என்று சொன்னாங்கன்னு சொல்றாங்க. ஏன்னா அறவே தாக்கம் இல்லை என்று சொன்னது என்பது வேறு, யதார்த்த தாக்கம் தாக்கம் உண்டா அல்லது வந்து பிரமையூட்டக்கூடிய தாக்கம் உண்டா என்று இமாம்கள் முரண்பட்டது என்பது வேறு. அதை பிரித்து நம்ம புரியணும். எனவே தான் இமாம் ஷௌகா ரஹிமஹுல்லாஹ் தெளிவாக சொல்றாங்க, மூத்தசிலாக்களை தவிர சூனியத்துக்கு அறவே தாக்கம் இல்லை என்று யாரும் மறுக்கலன்னு தெளிவாக சொல்றாங்க. அப்படின்னா இமாம் ஷௌகா ரஹிமஹுல்லாஹ் சொன்னதாக இவர் சொல்றாரா இல்லையா? அப்ப அது எதை சொல்லியிருப்பாங்க, அது வந்து பிரமையூட்டக்கூடிய தாக்கமா அல்லது வந்து யதார்த்த தாக்கமா என்பதில் முரண்பாடு இருக்குன்னு என்பதை தான் சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. மாறாக தாக்கமே இல்லை என்று இமாம்கள் இவங்களை போல மறுத்ததாக இல்லை என்று நம்ம புரிந்து கொள்ளணும். எனவே தான் என்ன பண்றாங்க, மூத்தசிலாக்கள் தான் நம்ம ஒட்டுமொத்தமாக மறுத்தாங்கன்னு சொல்றாங்க. அப்ப இவங்க யாருடைய வழியை பின்பற்றுறாங்க, மூத்தசிலாக்கள் சொல்லக்கூடிய அறிவை முற்படுத்தி மார்க்கத்தின் பல ஆதாரங்களை வளைத்த அந்த மூத்தசிலாக்களை தான் அவங்க பின்பற்றுறாங்க. என்ன சொல்ல போனா கடைசி அவர் சொல்றாரு, இன்னும் நீங்க பாருங்க, அதாவது இமாம் இலாவியா இருக்கட்டும், இமாம் அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்களா இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்க தெளிவாக சூனியம் உண்டு என்று சொன்ன செய்தி நம்ம தெளிவாக அவங்க பார்க்குறோம். அதை நாங்கள் பதிவு பண்ணுறோம், நீங்கள் பாருங்க. அபு ஹனீஃபா ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்னது வந்து ஃபைதுல் பாரியில் ஐ ஐந்தாம் பாகம் இரநூத்தி முப்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதே போல் வந்து இமாம் பைலாவி ரஹிமஹுல்லாஹ் அவங்க சொன்னது வந்து ஒன்றாம் பாகம் முந்நூற்றி எழுபத்தி மூணாவது பக்கத்தில் அதே கிதாபில் பதிவு செய்யப்பட்டிருக்குது. அவங்க எல்லாம் சூரியத்தை தாக்கம் உண்டு, அந்த ஹதீஸை ஏற்றுக்கொண்டிருக்கிறாங்கன்னு பார்க்கணும். அப்போ இமாம்கள் மீது இவங்க தவறாக என்ன பண்ணுறாங்க, திருப்பக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் இது ஆச்சரியம் என்னன்னா, ஒரே ஒரு இமாமை தான் கடைசியாக என்ன பண்ண ஹைலைட்டாக சொல்றார். அது யாரு? அபுபக்கர் ஜஸ்ஸாஸ்ன்னு சொல்லக்கூடிய ஒரு அறிஞர் சொல்றார். அவர் வந்து சூனிய ஹதீஸை ரசூலாவுக்கு சூனியம் வைக்கப்பட்ட ஹதீஸை ஏற்றுக்கொண்டா அது என்னவா, நம்ம நுபுவத்தை வந்து நம்ம வந்து கேலி பண்ணது மாதிரி ஆயிடும், அது அப்படி உண்மையிலேயே ஹதீஸை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று இந்த ஒரு நபர் தான் இவங்க சொன்ன இத்தனை பட்டியலில் இந்த ஒரு நபர் அபூபக்கர் ஜஸ்ஸாஸ் சொல்லக்கூடிய நபர் தான் அந்த ஹதீஸை வந்து சுட்டி காண்பித்து மறுக்கக்கூடிய காட்சியை நம்ம பார்க்குறோம்.
அபூபக்கர் அவர்கள் ஹனஃபி மதுஹபை சார்ந்த அதில் பிரபலமான அபூபக்கர் அவர்கள் சொல்கிறார்கள், வமன் சத்தக ஹாதா, யார் சூனியத்தை அதனால் பாதிப்பு வரும் உண்மைன்னு நம்புறானோ ஃபலைஸ யாரிஃபு நுபுவத்தை, அவன் நபித்துவத்தை விளங்காத முட்டாளாகிவிட்டான். ஏன் தெரியுமா? இல்லாத இருக்கிற மாதிரி கொண்டு வர ஆற்றல் எல்லாம் அற்புதம், முஅஜிசாத்து, அது நபிமார்கள் செய்வார்கள். நீ என்ன செய்யற? நபிமார்கள் தோற்றார்கள், சூனியக்காரர்கள் வென்றார்கள் சொல்றியா? இது தப்பு என்று சொல்லிவிட்டு அவங்க ஒரு வார்த்தை குறிப்பிடுறாங்க பாருங்க. சீப்பு, தலைமுடி, பேரிச்சம் வாழை ஆகியவற்றில் சூனியம் வைத்து ரசூலுல்லாஹ்வுக்கு ஒருத்தன் சூனியம் வைத்தான் என்றும், அது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மூலமாக நபிக்கு அறிவிக்கப்பட்டது என்றும், அதனால் சூனியம் விலகியது என்றும் கேவலமான நம்பிக்கையில் சிலர் இருக்கிறார்கள். அது உண்மை இல்லை. யாரு? அவ்வளவு அழகா ஹனபி மதுஹபை சார்ந்த அபூபக்கர் அவர்கள் குறிப்பிட்டு சொல்கிறார்கள், இது போன்ற செய்தி அல்லாஹ்வுடைய தூதருக்கு சூனியம் செய்யப்பட்டது என்பது போன்ற செய்திகள் இஸ்லாத்தின் எதிரிகளால் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி, பொய்யான செய்தி என்று குறிப்பிடுகிறார்கள். நாங்க சொன்னா பாத்தீங்களா ரசூலுல்லாவுக்கே ஜாது பண்ணிட்டாங்கன்னு ஹதீஸ்கள்ல வருதே, இவங்க என்ன பண்றாங்க தெரியுமா? ஹதீஸ் நிராகரிச்சிடறாங்க அப்படிங்கிறாங்க நம்மளை பார்த்து.
இந்த அபூபக்கர் ஜஸ்ஸாஸை பற்றி இமாம் தஹபி ரஹிமஹுல்லாஹ் தன்னுடைய பிரபலியமான வரலாற்று நூலாகிய சியருமின் ஆலாமி நுபலால சொல்கிறாங்க. அதாவது பதினாறாவது பாகம் முந்நூற்றி நாற்பதாவது பக்கம் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க பாருங்க. இவர் வந்து முஃதஸிலா சிந்தனை கொண்டவர். இவர் தனக்கு சாதகமான அறிவு போட்டு அறிவிப்பை மட்டும் ஏற்றுக்கொள்வார், எல்லா அறிவிப்பையும் ஏற்றுக்கொள்ள மாட்டார். என்ன சொல்ல போனால் அல்லாஹ்வுடைய அந்த ஆற்றல் விஷயத்தில் தவறான சிந்தனை சிந்தனைகளை முஃதஸிலாக்களுடைய சிந்தனைகளை அவருடைய புத்தகத்தில் பார்க்கலாம்னு தெளிவாக சொல்கிறாங்க. அதே போல இமாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவங்களும் சொல்கிறாங்க, காதி அப்துல் ஜப்பார் சொல்லக்கூடிய முஃதஸிலா சிந்தனை கொண்ட நபர் தபக்காத்துல் முஃதஸிலான்னு சொல்லக்கூடிய தங்களுடைய புத்தகத்தில் அவருடைய புத்தகத்தில் இந்த அபூபக்கர் ஜஸ்ஸாஸை வந்து முஃதஸிலா என்று பதிவு செய்தது தெளிவாக அவங்க இப்போ சொல்கிறாங்க. அப்போ முஃதஸிலாக்களை மட்டும்தான் இவங்க ஆதாரமாக கொள்ள முடியுமே தவிர வேற எந்த இமாம்கள் என்ன பண்ணல, அந்த ஹதீஸுக்கு யதார்த்த தாக்கமே கிடையாது, அது அறவே தாக்கம் கிடையாது என்று அந்த ஹதீஸை தாக்கம் உண்டு, ரசூலுல்லாஹ் சூனியம் வைக்கப்பட்டு தாக்கம் ஏற்பட்டதை எடுத்துக்கொண்டோம்னா அது இணை வைப்பா வருது, அது வந்து அதுக்கு குர்ஆனுக்கு வசனத்திற்கு முரண்படுது என்று சொல்லி எந்த இமாம் பெருமக்களும் அதை மறுக்கவில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். எனவே வந்து இவர்கள் வந்து இமாம்கள் பெருமக்கள் மீது அவதூறு பரப்புவதை நாம் தெளிவாக புரிந்து கொண்டு இப்படிப்பட்ட அவதூறுகளை விட்டு நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இவங்களும் இவங்களும் அதை முறையாக ஆய்வு செய்து இமாம்கள் மீது அவதூறு பரப்பாமல் இமாம்கள் சொன்ன சொன்ன இருட்டடிப்பு செய்து தவறாக மக்கள் சொல்லி காட்டாமல் இருக்க வேண்டும். அதே போல இவங்களை கண்மூடி நம்பக்கூடிய மக்களும் இதனுடைய யதார்த்தத்தை புரிந்து கொண்டு நாம் சூனிய ஹதீஸ் சம்பந்தமாக என்னென்ன விஷயங்கள் எப்படி அதை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று தெளிவாக நமக்கு விளக்கம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதெல்லாம் நீங்கள் பார்க்க வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மார்க்கத்தை முறையாக புரிந்து அறிந்து செயல்படுவதற்கு அருள் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.